தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் தனது வாகனங்களில் ஏறவோ குதிக்கவோ வேண்டாம் என வலியுறுத்தியிருந்த விஜய் தலைமை ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழுக்களை அமைத்துள்ளார். கடந்த வாரம் கோவையில் நடைபெற்ற தவெகவின் பூத் கமிட்டி கூட்ட அரங்கின் தடுப்புகளை உடைத்து ரசிகர்கள் புகுந்ததால் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்டோர் காயமடைந்தனர். மேலும் நடிகர் விஜயின் வாகனத்தின் மீது தொண்டர்கள் ஏறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தனது வாகனத்தை இருசக்கர வாகனங்களில் தொண்டர்கள் தலைக்கவசமின்றி வேகமாக பின்தொடர்ந்தது, பாதுகாப்பு குழுவினரை மீறி வாகனத்தின் மீது ஏறி குதித்தது மிகவும் கவலை அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் கடமை, கண்ணியம், சுய கட்டுப்பாடு 100 விழுக்காடு அவசியம் என்று விஜய் கூறியுள்ளார். இந்நிலையில் தனது தலைமையில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் மாநில செயலாளர் விஜயலட்சுமி அடங்கிய தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழுவை விஜய் அமைத்துள்ளார். இதேபோன்று 4 மண்டலங்களுக்கு தலா ஒரு மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழு அமைத்து தவெக தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழக வெற்றி கழகத்தோட இது கூட்டணி வந்து இது பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் புரசலா ஒரு தகவல் வருது.
நீங்க சொல்ற அரசல் புரசல் எனக்கு தெரியல. நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாளை பார்க்க வந்திருக்கிறேன்.
2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தமிழக வெற்றிக் கழகம் இடையே கூட்டணியா என்ற கேள்விக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய பதில்தான் இது. காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன் பாஜக தமிழக வெற்றிக் கழக கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பது குறித்து தெரியவில்லை என்றும் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருப்பதாகவும் கூறினார். தேர்தல் பணியை திமுக ஆரம்பித்தாலும் ஆட்சிக்கு வருவதை மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்று கூறிய நயினார் நாகேந்திரன் திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக காஞ்சிபுரம் சங்கர மடத்தின் 71வது இளைய பீடாதிபதியாக கணேச வர்மா பொறுப்பேற்றுக் கொண்ட நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார்.
வன்னியர் சங்கத்தின் சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு ராமதாஸ் மற்றும் அவரின் மகன் அன்புமணி ஆகியோர் தங்களை முன்னிலைப்படுத்தி தனித்தனி பாடல்கள் வெளியிட்டது சர்ச்சையாகியுள்ளது. வரும் 11ஆம் தேதி திருவிடந்தை கிழக்கு கடற்கரை சாலை அருகே சித்திரை முழுநிலவு மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவுள்ளது. அதற்காக அன்புமணி ராமதாஸ் ஒரு பாடலை வெளியிட்டார். அதில் ஒரு இடத்தில் மட்டுமே ராமதாஸின் புகைப்படம் இருந்தது.
பாடுபட்டு உழைக்கும் நம்ம பாட்டாளிங்க கூட்டம் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரி எடுப்பா ஓட்டம். தொடங்கிடுச்சு இப்போ நம்ம அண்ணனோட ஆட்டம். அவன் சொன்னா கேட்கும் கூட்டம், நம்ம காட்டலாம் முன்னோட்டம்.
இந்த சூழலில் மாநாட்டையொட்டி பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதில் அன்புமணியின் படம் ஒரு இடத்தில் கூட இடம்பெறவில்லை.
நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார். ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார்.
பாமகவில் முகுந்தன் நியமனம் தொடர்பாக ராமதாஸ் அன்புமணி இடையே பொது மேடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் அந்த பிரச்சினை சுமூக முடிவை எட்டியதாக GK மணி குறிப்பிட்டார். இந்நிலையில் அன்புமணியும் ராமதாசும் தனித்தனி பாடல்கள் வெளியிட்டதால் பரபரப்பு நிலவியது.
தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நாசர், விஷால், கார்த்தி உள்ளிட்டோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் தலைவராக நாசரும், பொதுச் செயலாளராக விஷாலும், பொருளாளராக கார்த்தியும் தேர்வு செய்யப்பட்டனர். சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் நடிகர் சங்க கட்டடம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக கூறி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனை எதிர்த்து நம்பிராஜன் என்பவர் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கே. குமரேஷ் பாபு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் சங்க கட்டட பணிகளை சுட்டிக்காட்டி பதவிக்காலத்தை நீட்டிக்க முடியாது என கூறிய மனுதாரர் புதிய நிர்வாகிகள் கட்டுமான பணிகளை தொடர்வார்கள் என்று தெரிவித்தார். மேலும் பதவிக்காலத்தை நீட்டித்தது சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கும் தமிழ்நாட்டு சங்கங்கள் பதிவு சட்டத்திற்கும் விரோதமானது என்றும் கூறினார். இந்நிலையில் மனு தொடர்பாக தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி உள்ளிட்டோர் ஜூன் 4ஆம் தேதிக்குள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.